தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சேலம் மாநகரில் அமைந்திருக்கும் சுகவாழ்வு அளிக்கும் சுகவனேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சேலம் மாநகரின் மைய பகுதியில் திருமணிமுத்தாற்றின் கரையோரம் பிரசித்தி பெற்ற சுகவனேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கிளி கொஞ்சம் வனமாக முன்பு இருந்ததாலும் கிளியுடைய முகத்தை கொண்ட சுகமுனிவர் தவம் இயற்றி வழிபட்டதாலும் இங்குள்ள இறைவன் சுகவனேஸ்வரர் என்ற திருநாமத்தை ஏற்றுக்கொள்கிறார். இங்குள்ள இறைவனுக்கு வனநாதர், கிளிவண்ணமுடையார் என்ற திருநாமங்களும் உண்டு. இறைவியான சொர்ணாம்பிகைக்கும் மரகதவல்லி, பச்சைவல்லி என்ற திருநாமங்கள் உண்டு. ஆலயத்தின் கருவறையில் உள்ள மூலவரான சிவலிங்கம் ஒரு பக்கம் சாய்ந்தவாறு அமைந்திருக்கிறார். அதன் மேல் பகுதியில் வெட்டு தழும்பு ஒன்று காணப்படுகிறது. சுகவனேஸ்வரர் அருளாட்சி புரியும் இந்த திருத்தலம் ஆதிசேஷன் வந்து வழிபட்ட தலம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் கிருதா யுகத்தில் பாபநாசம் என்றும், திரேதா யுகத்தில் பட்டீஸ்வரம் என்றும், துவாபர யுகத்தில் நாகீஸ்வரம் என்றும் இந்த தலம் வழங்கப்பட்டிருக்கிறது. கலியுகமான இப்பொழுது சுகவனேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயம் 13ஆம் நூற்றாண்டில் சுந்தர பாண்டியனால் கட்டப்பட்டிருக்கிறது. மேலும் சேர, சோழ, பாண்டிய மன்னர்களாலும் நாயக்க மன்னர்களாலும் திருப்பணி செய்யப்பட்டிருக்கிறது. அருணகிரிநாதராலும் ஔவையாராலும் பாடல் பெற்ற திருத்தலம் இது. கோவில் கிழக்கு முகமாகவும் கோவிலின் வாசல் தெற்கு முகமாகவும் அமைந்துள்ளது. 3 நிலை ராஜகோபுரம் கம்பீரமாக அமைந்துள்ளது. கோபுரத்தை தாண்டியதும் முதல் சந்நிதியாக சொர்ணாம்பிகை அம்மனின் தனி சன்னதி தெற்கு நோக்கியபடி இருக்கிறது. மகா மண்டபத்தில் உள்ள பெரிய நந்தியின் பின்புறம் கொடிமரம் அமைந்துள்ளது. 2 துவார பாலகர்களை கடந்தால் உள்ளே ஆள் உயரத்தில் சதுர ஆவுடையாராக சுகவனேஸ்வரர் கம்பீரமாக திருக்காட்சி தருகிறார். தென்மேற்கில் இரட்டை விநாயகரும் வடமேற்கில் சுகவன சுப்பிரமணியரும் தனித்தனி சன்னதி கொண்டிருக்கிறார்கள். தென்புறம் 63 வடகிழக்கில் பைரவர், சூரியன் ஆகியோரின் தனித்தனி சன்னதிகளும் அமைந்துள்ளது. ஆலயத்தின் பிரகாரத்தில் பஞ்சபூத லிங்கங்கள், கங்காடர், காசி விஸ்வநாதர், தட்சணாமூர்த்தி, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், ஸ்வர்ண துர்க்கை ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் இங்கு அமைந்துள்ளது. நவகிரகங்கள், சுகபிரம்ம ரிஷி, வியாசர், ஜேஷ்டாதேவி ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளது. அண்ணாமலையார் உருவம் ஒரு மரத்தின் பொந்தில் செதுக்கி வைத்திருக்கிறார்கள். இது பார்ப்பதற்கு மிகவும் நேர்த்தியாக கலைநயத்துடன் காணப்படுகிறது. ஆலயத்தில் உள்ள திருக்குளம் அமண்டூக தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் தவளைகள் வசிப்பதே இல்லை என்பதால் இந்த பெயர் பெற்றிருக்கிறது. இது தவிர பாபநாச தீர்த்தம், மனுசாரண தீர்த்தம், மானது தீர்த்தம், மணிமுத்தாறு ஆகிய புனித தீர்த்தங்களும் இந்த ஆலயத்திற்கு உண்டு.
ஆலயத்தின் தலவிருட்சமான பாதிரி மரம் ஆலயத்தின் நந்தவனத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலில் வைகாசி பெருவிழா 10 நாட்கள் விமர்சையாக நடைபெறுவதுண்டு. தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்துச் செல்வது கண்கொள்ளா காட்சியாகும். மேலும் கார்த்திகை தீப திருவிழா, சித்திரை திருவிழா ஆகியவையும் இங்கு கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பல்லி விழுந்த உபாதைகள் நீங்குவதற்காக இந்த தலத்தில் வந்து வழிபடுவது விசேஷம். கோவிலில் உள்ள விகட சக்கர விநாயகருக்கு தேங்காய், பழம், கடலை, சர்க்கரை வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலரிஷ்டம் நீங்கிவிடும். இந்த கோவிலுக்கு பக்தி சிரத்துடன் வந்து சுகவனேஸ்வரரையும் சொர்ணாம்பிகையையும் வழிபட்டால் சுகவாழ்வு கிடைக்கும், நிறைவாழ்வு வாழலாம் என்பது முன்னோர்களின் கூற்று. பலனடைந்த பக்தர்களும் இதை உறுதி செய்கிறார்கள். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், உத்தியோக பாக்கியம் உண்டாகிறது. நவகிரக நாயகர்களுள் இருவரான ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய இருவரும் இந்த தலத்தில் இடம் மாறி வீற்றிருந்து அருள் புரிகிறார்கள். இந்த கிரகங்களை வழிபடுவதால் பெண்களுக்கு நல்ல வரனும் ஆண்களுக்கு உயர்ந்த உத்தியோகமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். காணொலியின் துவக்கத்தில் இந்த ஆலயம் கிளிமுக சுகமுனி தவம் இயற்றி வழிபட்ட தலம் என்று நான் கூறினேன். அந்த முனிவர் ஏன் கிளிமுகம் கொண்டார் என்ற ரசமான வரலாறையும் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். புராண காலத்தில் பிரம்மதேவன் தன் படைக்கும் தொழிலை பற்றி முனிவர்களிடம் விளக்கிக் கொண்டிருக்கிறார். அதனை கேட்டுக்கொண்டிருந்த சுகமுனி சரஸ்வதி தேவியிடம் அப்படியே சொல்லிவிடுகிறார். பிரம்மன் அதனால் அவரை கிளிமுகனாக சபித்து விடுகிறார். இதனால்தான் சொன்னதை மீண்டும் மீண்டும் சொல்கிறது கிளி. சாபம் பெற்ற சுகமுனிவர் இந்த தலத்திற்கு வந்து தவமேற்றியிருக்கிறார். ஒரு நாள் கிளி வேட்டைக்கு வந்த வேடன் கிளிகளை பிடிக்க வந்த பொழுது அனைத்தும் ஒரு புற்றுக்குள் பதுங்க வேடனும் விடாமல் அந்த புற்றை இடித்து கொண்டிருக்கிறான். புற்றினுள் சிவலிங்கம் ஒன்று இருக்கிறது. அது உடையாமல் காக்குவதற்காக சுகமுனி தன் இறக்கையால் அந்த சிவலிங்கத்தை போர்த்தி பாதுகாத்திருக்கிறார். வேடன் வெட்டியதால் இறக்கையில் இருந்து ரத்தம் கசிந்து சிவலிங்கத்தின் மேல் விழ சிவபெருமான் சுகமுனிவருக்கு பாவ நிவர்த்தியை வழங்கியிருக்கிறார் இத்தலத்தில். இந்த கிளிமுக முனிவருடைய வரலாறு இந்த ஆலயத்தில் சிற்பங்களாக செதுக்கி வைத்திருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் பாண்டியர்களின் மீன் சின்னங்களும் இந்த ஆலயத்தின் பிரகாரத்தில் சிற்பங்களாக செதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. சேலம் மாநகருக்கு வருகை தரும் யாவரும் சேலம் பழைய பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருக்கும் இந்த ஆலயத்திற்கு சென்று ஈசனையும் அன்னையும் வணங்கி அருள் பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.